நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். ஒரு மனுஷன் இருந்தானா, அவன் வந்து கர்த்தரை பாடி துதிச்சுக்கிட்டே இருப்பானா. அதாவது ஆண்டவருக்கு அதிகமான நேரத்தை கொடுப்பானா. அவன் வேலைக்கு போற நேரம் கொஞ்ச நேரம்தான். அதே போல குடும்பத்துக்கு செலவு பண்ற நேரங்கள் செலவு பண்ணுவான். அவன் ஆண்டவர் சமூகத்துல கர்த்தரை பாடி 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 துதிச்சுக்கிட்டே இருப்பானா. எப்ப பார்த்தாலும் ஆண்டவரை பாடி துதிச்சுக்கிட்டே இருந்தானா. ஒரு நாள் அவன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான். அவனால பாடி துதிக்க முடியல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணாராம், என்ன பாடி துதிச்சுக்கிட்டே இருந்த அந்த மனுஷனை காணாமே அப்படி சொல்லி ஆண்டவர் அவன் இருக்கிற இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாராம். வந்த உடனே அவனை பார்த்தாராம், என்ன இவன் இப்படி இருக்கிறான், ஆக்சிடென்ட் ஆகி இப்படி கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எவ்வளவு கிருபை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாராம். பார்த்தா 10,000 கிருபைகள் அவன்கிட்ட இருந்ததாம். ஏன்னா அவன் பாடி பாடி துதிக்க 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 கிருபை பெருகி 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 10,000 கிருபைகள் அங்க இருந்ததாம். ஆண்டவர் பார்த்தாராம், 2000 கிருபையை எடுத்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தாராம். அவனோட கிருபையை எடுத்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தாராம். திரும்பி 2000 கிருபையை எடுத்து அவனுக்கு நல்ல பலனை கொடுத்தாராம். நல்ல ஆரோக்கியத்தை, சுகத்தை, பலனை கொடுத்தாராம். மூணாவது 2000 கிருபையை எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கட்ட வேண்டிய பீஸ் எல்லாம் கட்டிட்டாராம். அடுத்து 2000 கிருபையை எடுத்து வீட்டு குடும்பத்துக்கு தேவையான சாப்பாட்டு செலவுகளுக்கு எல்லாம் கொடுத்துட்டாராம். மீதி 2000 கிருபை இருந்ததாம். இவன் நல்லாயி வீட்டுக்கு போயிருக்கான். வீட்டுக்கு போனா எப்படி நடந்தது, ஹாஸ்பிட்டல் தேவைகளை யார் சந்திச்சது, நான் வேலைக்கு போகலையே, என்னோட ஹாஸ்பிட்டல் தேவை எப்படி சந்திக்கப்பட்டது, என் குடும்பத்து தேவைகள் எப்படி சந்திக்கப்பட்டதுன்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி அவனுக்கு எழும்பிக்கிட்டே இருந்ததாம். அப்ப ஆண்டவர் சொன்னாராம், அவனை தட்டி கொடுத்து, தம்பி நீ என்னை பாடி துதிச்சு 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 கிருபையை பெருக்கி வச்சிருந்த அந்த உன் கிருபையை எடுத்து உனக்கு நான் செலவு பண்ணினேன். 2000 கிருபை 2000 கிருபையா எடுத்து நான் செலவு பண்ணி இன்னைக்கு கிருபை பெருகி நிக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறது வெறும் 2000 கிருபை தான் இருக்குதுன்னு சொன்னாராம். ஐயோ 2000 கிருபை தான் இருக்குதா, திரும்பவும் நான் கர்த்தரை பாடி துதிக்கணும்னு சொல்லி அவன் பாடி துதிச்சு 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 திரும்பி கிருபையை பெருக்கிக்கிட்டானா. இது ஒரு கதை தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நம்மளும் கர்த்தரை பாடி துதிச்சு கிருபையை நம்ம பெருக்கிக்கணும். அதனாலதான் நம்ம கர்த்தரை பாடி துதிக்க இன்னைக்கு வந்திருக்கோம்.